ஹாய் நண்பர்களே, நீ நம்ம எப்படிப்பட்ட ஒரு ஐடி எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ப்ரைம்ல லைட் வச்சு ஒரு த்ரீ மேக்ஸ், அப்புறம் ஒரு நியர் மேக்ஸ் வச்சு ஒரு top incubator gun collection I D தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கு மேலே நம்ம வந்து டிஸ்க்ளைமர் பார்த்துக்கலாம். ஐடி ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஐடி வந்துட்டு சிக்ஸ்டி எயிட் லெவலில் இருக்குது, ப்ரைம் லெவல் எயிட்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு கிளாஸ் ஸ்குவாட்ல எல்லாம் மாஸ்டரில் இருக்குது. பேட்டில் ஆயில் பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஒன்ல இருக்குது. ஐடியோட வந்துட்டு எடு கன் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டோட்டலாக வந்துட்டு ஐடியில் வந்துட்டு டோட்டல் வந்துட்டு ஈவோ கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு தேர்ட்டின் ஈவோ கன்ஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மூணு மேக்ஸு, ஒன்று நியர் மேக்ஸு. அது இல்லாமல் வந்துட்டு மற்ற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எம் ஃபோர் ஒன்க்கு ஈவோ லெவல் சிக்ஸில் இருக்குது. ஏகே பார்த்தீங்கன்னா வந்துட்டு டிராகன் ஏகே இருக்குது. அப்புறம் ஈவோ ஏகே மேக்ஸ் இருக்குது. ஸ்காருக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு டைட்டன் ஸ்கார் இருக்குது. அது இல்லாமல் இந்த ஈவோ ஸ்கார் லெவல் ஃபைவ்ல இருக்குது. க்ரோஸருக்கு பார்த்தீங்கன்னா ஈவோ லெவல் ஃபோரில் இருக்குது. ஃபேமஸ்க்கு வந்து சிங்கிள் டேமேஜ் ஸ்கின் வச்சிருக்காரு. எக்ஸமைட் பார்த்தீங்கன்னா வந்து இன்குபேட்டர் டாப் இருக்குது. ஏ நைன்டி ஃபோருமே ஈவோ ஸ்கின் இருக்குது. பிளாஸ்மா பார்த்தீங்கன்னா ரெகுலர் ஸ்கின் இருக்குது. ஏஜி பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிஆர் செவன் ஏஜி இருக்குது. அதெல்லாம் பேரஃபுல் பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் நாலு பேரஃபுல்லுமே அப்படியே லைனாக எடுத்து வரிசையாக அடுக்கி வச்சிருக்காப்புல. அதெல்லாம் வந்துட்டு கிங்ஃபிஷர் இருக்குது, ஜி த்ரீ சிக்ஸ் இருக்குது. ஒன் டைம் கன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எம் ஃபோர்டீனுக்கு சிங்கிள் டேமேஜ் ஸ்கின் இருக்குது. எஸ்கேஎஸ்க்கு சிங்கிள் ரேஞ்ச் ஸ்கின், அப்புறம் damage skin double rate of fire skin இருக்குது. எஸ்விடிக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு டபுள் ரேஞ்ச் ஸ்கின் இருக்குது. உட்பேக்கர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஈவோ லெவல் த்ரீல இருக்குது. ஏசிஐடிக்கும் வின்சருக்கும் சொல்லிக்கிறது ஸ்கின் இல்லை, பட் இருந்தாலும் ஸ்கின் எல்லாமே நல்லா தான் அடிக்கும். பெரியமாவுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு டபுள் ரேட் ஆஃப் ஃபயர் இருக்குது. எம் சிக்ஸ்டி பார்த்தீங்கன்னா டபுள் ரேஞ்ச் இருக்குது. அது இல்லாமல் ஒரு சிங்கிள் டேமேஜ் இருக்குது. அது இல்லாமல் டபுள் ரேட் ஆஃப் ஃபயர் இருக்குது. கார்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்த ஸ்கின் இருக்குது. எஸ்எம்ஜி பார்த்தீங்கன்னா யூஎம்பி மேக்ஸ் இருக்குது. அது இல்லாமல் வந்து ரேம்பேஜ் இருக்குது. ஆர்ட் ஆஃப் ஆர் இருக்குது. எம்பி ஃபைவ் பார்த்தீங்கன்னா லெவல் ஃபோர் இருக்குது. அது இல்லாமல் இந்த ஒரு குரோனா இருக்குது. எம்பி ஃபார்ட்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு டூ பாயிண்ட் வந்துட்டு லெவல் ஃபைவ்ல இருக்குது. அது இல்லாமல் இந்த உச்சிக எம்பி ஃபார்ட்டி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கார்னிவல் எம்பி ஃபார்ட்டி இருக்குது. பி நைன்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்குபேட்டர் டாப் இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு ஈஓ லெவல் த்ரீல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பேந்தான் டபுள் டேமேஜ் ஸ்கின் இருக்குது. தாம்சன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு தலையை வந்துட்டு தாம்சன் பார்த்தீங்கன்னா தெரியும், தாம்சனோட தலை அடிமட்ட ரசிகம் போல் எல்லா ஈஓ ஈஓவோ லெவல் ஃபோர் போட்டு வச்சிருக்கா. அது இல்லாமல் இந்த ஹைப்பர் புக் தாம்சன் வச்சிருக்கப்ப அது இல்லாமல் வந்துட்டு இன்குபேட்டரில் நாலுமே எடுத்து வச்சிருக்காரு. மேக்டென் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு டபுள் டேமேஜ் ஸ்கின் இருக்குது. வெக்டர் பார்த்தீங்கன்னா இந்த ஐசன் கோல்டு இருக்குது. பைசன் பார்த்தீங்கன்னா வந்து நார்மல் ஸ்கின் தான். ஷார்ட் கன் பார்த்தீங்கன்னா ஈஓ லெவல் மேக்ஸ் இருக்குது. அது இல்லாமல் டூ பாயிண்ட் ஓ ஈஓ வந்து லெவல் ஃபோர் போட்டு வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கேட்ரிக்ஸ் எம்டன் இருக்குது. டபுள் பேர் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த எலமெண்ட் டபுள் பேரில் வந்துட்டு டாப், அதாவது வந்துட்டு ஆரஞ்சு கலர் டபுள் ரேட்டை தவிர மீதி மூணுமே எடுத்து வச்சிருக்காரு. அது இல்லாமல் இப்போ அந்த இந்த ஒரு ஸ்கின்னும், அது இல்லாமல் ஹேண்ட் ஆஃப் ஹோப் இருக்குது. அப்புறம் விண்டர்லேண்ட் இருக்குது. மேகு சார்ஜ் பெஸ்ட் இதுக்கெல்லாம் வந்துட்டு நார்மல் ஸ்கின் தான் வச்சிருக்காப்புல. ஸ்னைப்பர் பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பரில் வந்துட்டு அந்த அளவுக்கு இல்லை, எல்லாம் சிங்கிள் டேமேஜ் ஸ்கின்னு நார்மல் ஸ்கின்னாக தான் இருக்குது.
மீலி பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாமே வந்துட்டு ஆவரேஜ் இருக்குது. ஃபிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு அஞ்சு ஃபிஸ்ட் வச்சிருக்காப்புல. அதெல்லாம் நேடு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தொம்போது நேடு இருக்குது. க்ளோவல் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு க்ளோவல்ஸ் இருக்குது. இந்த ஐடியோட ட்ரெஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டோட்டலாக வந்துட்டு முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு வேலெட்டு கைஸ். பார்த்துங்க நண்பர்களே. அதில் வந்துட்டு முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு பன்னி இருக்குது, மதரா, இட்டாச்சி, பெயின், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒபிட்டோ பண்டில் இருக்குது. அது இல்லாமல் இந்த ஒரு ஃபயர் சிக்ஸ் பேக் இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு எத்தனை இன்குபேட்டர் டாப்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு இன்குபேட்டர் டாப்ஸ் இருக்குது. அதில் இது ஒரு இன்குபேட்டர் டாப், அஞ்சு இன்குபேட்டர் டாப் இருக்குது. அது இல்லாமல் பிரேக் டான்சர் பண்டிலுக்கு, Squid Game four fifty six பண்டிலுக்கு, அப்புறம் இந்த ஒரு பேப்பர் இன்குபேட்டர் பண்டில் இருக்குது. அதெல்லாமே இருக்க கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இந்த ஐடி வாங்கணும் நீங்களும் பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனும் இல்லை ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வந்துட்டு என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் பின் பண்ணுறேன். அதில் ஜாயின் பண்ணிட்டு அட்மின் அட்மினை மட்டும் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் இந்த ஒரு எல்லாத்துக்கும் பிடிச்ச இந்த ஒரு ஹேர் இருக்குது. அதுக்கு மற்றபடி கலெக்ஷன்லாம் அப்படியே பாருங்கள், நான் அப்படியே ஒவ்வொன்றா ஷோ பண்ணுறேன். கைஸ், நீங்கள் வந்துட்டு ஏ பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கீங்க, இன்னும் டுவெல்த்து எதுவும் முடிக்கல, இப்போ தான் டுவெல்த்து எயிட் சின்ன பசங்களாக இருக்கீங்கன்னா வந்துட்டு உங்கள் பேரண்ட்ஸோட பர்மிஷனோட பை பண்ணுங்க. நான் உங்களை வந்துட்டு பை பண்ண வேணாம்னு சொல்ல, பட் வந்துட்டு உங்கள் பேரண்ட்ஸ் பர்மிஷன்லாம் தயவு செஞ்சு வந்து ஐடி பை பண்ணாதீங்க. ஃபேன் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒயிட் ஏஞ்சலிக் இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு கோல்டன் கிரிமினல் இருக்குது, அப்புறம் ப்ளூ கிரிமினல் இருக்குது. எமோட்ஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக சிக்ஸ்டி ஒன் எமோட்ஸ் இருக்குது. அது ஒவ்வொன்றா காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஐடி இஎம்ஐ ஆப்ஷனுக்கும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இனிஷியல் பேமெண்ட் வந்துட்டு ஸ்கேல்லாம் செவன் கே பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே வந்துட்டு மந்த்துக்கு five five K five K இல்லை சிக்ஸ் கே சிக்ஸ் கேவோ பே பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் ஃபோர் மந்த்தில் வாங்குற மாதிரி இருக்கும். பாருங்கள், பிடிச்சிருந்தா வந்துட்டு அட்மினை கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணி பை பண்ணி நீங்களும் ப்ளே பண்ணுங்கள். அதெல்லாம் வந்துட்டு மூணு என்ட்ரி அனிமேஷன் இருக்குது. அது இல்லாமல் ஒரு லிப் சேஞ்சர் இருக்குது. அது இல்லாமல் வந்துட்டு ஒரு சமனிங் எமோட் இருக்குது. கைஸ், இந்த வீடியோட கலெக்ஷன் அளவு தான். அதில் அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோ கலெக்ஷனோட வரேன். அதோட உங்களை வந்து உங்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கிறேன். Tata, bye bye.